வணக்கம், big topic with Karthick Mayakumar. Bengaluru cafe blast நிகழ்வு இருக்குல்ல, இதில் பிரைம் சஸ்பெக்டாக கருதப்பட்ட ஒரு நபர் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த மார்ச் மாதம் ஆரம்பித்த மொதல் நாள் இருக்குல்ல, அதான் 1ஆம் தேதி அன்னைக்கு பெங்களூரில் நடந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்சுது பெங்களூரை நோக்கி. ஏன்பா இன்னும் அந்த இடத்துல இது போல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நாம எல்லாம் உச்சி கொட்டி பேசுகிற மாதிரி தான் அந்த நிகழ்வு அமைஞ்சிருந்துச்சு. இந்த பெங்களூரில் இருக்க ரொம்ப ஃபேமஸான ஒரு கஃபேங்க, ராமேஸ்வரம் கஃபேன்னு பேர் அதுக்கு. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இருக்காங்களே, அவர் பிறந்த ஊரை நினைவு கூர்ற வகையில் தான் இந்த கஃபேவுக்கு இந்த பேரே வச்சுருந்தாங்க இதோட ஓனர்ஸ். இந்த கஃபேல எப்போவுமே ஜே ஜே ஜேன்னு கூட்டம் அப்படி இருக்கும். ஏன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்க இடம். ஸோ இதனாலேயே கூட்டத்துக்கு அங்கே பஞ்சமே இருக்காது. இந்த கஃபேல தான் கடந்த 1ஆம் தேதி மிகப்பெரிய பிளாஸ்ட் ஒன்று நடந்துச்சு. எல்லாருமே ஆரம்பத்தில் குழம்பிட்டாங்க. சரி கஃபேவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே சிலிண்டர் தான் வெடிச்சிருக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், தீயணைப்பு வீரர்களாக இருக்கட்டும், மீட்பு குழுவினராக இருக்கட்டுமே, அவங்க வரைக்கும் கிளைம் பண்ண விஷயம் இது சிலிண்டர் பிளாஸ்ட்லாம் கிடையாது, வேற ஏதோ உள்ளே வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், பெங்களூரில் திரும்பவும் வெடிகுண்டு கலாச்சாரம் முளைக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு பல பேரை வசைபாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 பேர் இங்கே காயமடைஞ்சிருந்தாங்க. அந்த கஃபேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க ப்ளஸ் அங்கே சாப்பிட வந்திருப்பாங்களே அந்த மக்கள் 10 பேருங்க. நல்ல வேலையாக உயிரிழப்பு இல்லை, அது ஒன்று தான் ஆறுதல் தரக்கூடிய செய்தி. இங்கே இந்த கஃபேல தான் ஒட்டுமொத்த கர்நாடக அதிகார மையமும் வந்துச்சு, இந்த கஃபேக்கு தான். அவ்வளோ எதுக்கு, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் இருக்கார்ல சித்தராமையா, அவரே நேரில் வந்துட்டார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயமா இது மாறி இருக்கும் நினச்சி பாருங்க. ஏன்னா ஒரு மாநிலத்தை வேற்று கட்சியை சார்ந்த ஒருத்தர் ஆண்டுகிட்டு இருக்காரு. அங்கே இது போல் குண்டு வெடிப்புன்ற ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது அந்த மாநில அரசுக்கு எவ்வளோ பெரிய இம்பேக்டை கொடுக்கும் நெகட்டிவாக. ஸோ அதனால தான் அவரே இறங்கி வந்துட்டார். எல்லாரோட சந்தேகமும் ஒரே ஒரு பேக் மேலே தாங்க இருந்துச்சு, ஒரு கைப்பை. அந்த பையிலிருந்த ஐஇடி தான் கண்டிப்பாக வெடிச்சிருக்கணும்னு கிட்டத்தட்ட 90% வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில ஒவ்வொரு அதிகாரிகளும் உறுதிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாண்டி தான் யாரால இது வெடிச்சிருக்கலாம், சந்தேக நபர்கள் அந்த பக்கமாக யாராவது இருக்காங்களான்னு ஃபுல்லாக சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதிகாரிகள். அப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஒரு முதற்கட்ட ஃபுட்டேஜ் தான் இதுங்க. இந்த கஃபே இருக்குல்ல, இது பக்கமாக ஒரு நபர் வந்திருக்காரு, அதுவும் பேருந்தை பயன்படுத்தியாக வந்திருக்கா அப்படி. இந்த பிளாஸ்ட் நடந்து முடிஞ்ச பிற்பாடும் பேருந்தை பயன்படுத்தி தான் போயிருக்கா அப்படி. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அஃபிஷியல்ஸ் கனெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அடையாளம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலையில் எப்போவுமே ஒரு தொப்பி, ஒரு மாஸ்க், இதெல்லாம் தாண்டி தான் கையில் அந்த பை வேற. ஸோ இவர் அந்த கஃபேக்கு வர்றப்ப பையோடு வந்தவர், ஆனால் திரும்பி வெளியே போகிறப்ப பை இல்லை. பாஷா படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும் பாருங்க, கோயிலுக்குள்ளே போகிறப்போ அவங்ககிட்ட பை இருந்துச்சு, வெளியே வரப்ப இல்லைன்னு. லிட்டரலாக அதே மாதிரி தான் இங்கே நடந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கஃபேக்குள்ளே வந்துட்டு கிட்டத்தட்ட 9 நிமிஷங்கள் வரைக்கும் இருந்திருக்காரு அந்த கஃபேக்குள்ளே. அந்த 9 நிமிஷங்களில் என்னென்ன பண்ணியிருக்காரு, உள்ளே வர்றப்ப இருந்த பேக் போகிறப்ப எதுக்காக ஒரு கையில் இல்லை.
உணவு ஆர்டர் பண்ணியிருக்காராங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வரும்போது தான் பையன் உள்ளே வச்சுட்டு வந்திருக்காரு. இது ஆக்சுவலாக அந்த CCTV ஃபுட்டேஜில் தெளிவாக இருக்குது. அவர் உள்ளே போகிற காட்சியும் சரி, வெளியே வர காட்சியும் சரி தெளிவாக இருக்குது. அதில் தான் எந்த ஒரு மிஸ்மேட்சும் ஏற்படுது. இந்த 9 நிமிடங்கள் கஃபேக்குள்ளே இருந்த அந்த நபர் வாஷ்ரூம் பக்கமாக போயிட்டு அங்கே தான் இந்த பையை வச்சிருக்கா அப்படியா. இதுக்குள்ளே தான் அந்த ஐஏடின்னு சொல்லக்கூடிய அந்த வெடிக்கக்கூடிய பொருள் இருந்ததாகவும் அஃபிஷியல் கிளைம் பண்ணுறாங்க. இதெல்லாம் தாண்டி சில நாட்களுக்கு முன்னாடி வெளியான ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு நபர் நடந்து போகிறார்ல, வேற எதுலேயோ இல்லை, பேருந்தில் நடந்துட்டு போகிற இந்த நபர் தான் அந்த சந்தேக நபராக அடுத்தடுத்து தொடர்ந்து ஒவ்வொரு ஃபுட்டேஜ்லையும் பார்க்கப்படுறாரு. இந்த பேருந்துக்குள்ளே போகிறப்பையும் அடையாளத்தை மறைக்க தொப்பியை அவர் எடுத்துகிட்டு போக தவறவே இல்லைங்க. இப்படி எங்கே போனாலும் தன்னோட அடையாளத்தை மறைக்க தொப்பி மாஸ்க்னு ஏதாவது ஒன்றத்தை போட்டுக்கிட்டே இருந்திருக்கா. அப்படி
90 rupees, 90 rupees.
இந்த அட்டாக்கை கண்டிப்பாக தனிநபர் ஒருத்தர் மட்டும் முடிவெடுத்து பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மங்களூர் குக்கர் குண்டு வெடிப்பு இருக்குல்ல, இதில் எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சோ அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸு இதே மாதிரி தான் இந்த கேஸ்லையும் பயன்படுத்தப்பட்டிருக்கான். இதுக்கெல்லாம் மேலே சாமானிய பார்வை சார்ந்து சில ஸ்டைல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி வெடி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அது போல் ஒரு ஸ்டைலில் தான் இதுலேயும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு விசாரணையில் தெரிய வருது. இதனால தான் அஃபிஷியல்ஸ்க்கே தோணுன ஒரு விஷயம், பல பேருக்கு தொடர்பு இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே பரப்பன அக்ரஹாரா சிறைக்குள்ளே இருக்க ஏற்கனவே இந்த குண்டுவெடிப்பு சார்ந்து கைது செய்யப்பட்ட நபர்கள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட அஃபிஷியல்ஸ் விசாரணை நடத்தியிருக்காங்க. நீங்கள் எதனா பார்த்த வேலையா, உங்கள் டீம்ல எதனா பண்ணியிருக்காங்களா இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையெல்லாம் சேர்த்து தான் இதோடு முடிச்சு போட்டாங்க. இதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே ஒரு வாண்டட் போஸ்டர். இதை வெளியிட்டது வேற யாரும் கிடையாது, NIA, national investigation agency. இந்த பயங்கரவாதம் சார்ந்த ஒரு சந்தேகம் வந்துட்டாலே அங்கே டைரெக்டாக NIA officials உள்ளே வந்துருவாங்க. அது போல தான் கடந்த 3ஆம் தேதி NIA இந்த கேஸ் எடுக்குதுங்க. ஏன்னா இது போல கேஸை நினச்சாலும் மாநில அரசு தொடர்ந்துலாம் பராமரிக்க முடியாது, NIA கிட்ட கொடுத்தே ஆகணும். நான் பயங்கரவாத சந்தேகம்னு சொல்லிட்டு ஓகேவா, சந்தேகம்னாலே அவங்க உள்ளே வந்தாகணும். இன்டென்சிவ் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பித்தாங்க NIA officials. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை, பொதுமக்கள் அப்படி கூட்டுற ஒரு இடம், அந்த பேகு மேலே சந்தேகம், அதுதான் வெடிச்சிருக்கோன்னு, சிலிண்டர் வெடிக்கவே இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்டென்ஸாக அந்த அளவுக்கு இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போனாங்க. எந்த அளவுக்கு இன்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரிவார்டு அறிவிக்கிற அளவுக்கு போனாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒரு கேஸில் ரிவார்டு அஃபிஷியல்ஸ் அறிவிக்க மாட்டாங்க, ஆனால் இதில் அறிவிச்சாங்க.
இந்த நபர் இருக்கார்ல, அதாவது CCTV ஃபுட்டேஜில் பதிவான அந்த முகம், இவர் சார்ந்து யாராவது துப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இப்போ சமீப காலமாக பலராலையும் தொடர்ந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்க அண்ட் இந்த கேஸில் அல்டிமேட்டாக கிடைச்ச ஒரு CCTV ஃபுட்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இதுதான். தலையில் தொப்பி கிடையாது, மாஸ்க் மட்டும் இருக்குது. இந்த ஒரு நபர் அங்கங்கே அலைஞ்சிட்டு தெரிகிற மாதிரி தான் இந்த காட்சி வெளியே வந்திருக்கு. இது மாதிரி CCTV ஃபுட்டேஜெல்லாம் எங்கெங்கெல்லாம் கைப்பற்றப்படுதோ, எந்த இடத்துல அந்த காட்சி பதிவு பண்ணப்படுதோ அங்கெல்லாம் NIA officials முகாம்கள் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப இந்த பக்கம் வந்தால் அந்த பைபிள் எப்படியாச்சும் தூக்கணும்னு சொல்லிட்டு அப்படிதான் இந்த காட்சி பதிவு பண்ணப்பட்ட இடத்துலையும் NIA officials முகாம்கள் அமைச்சாங்க. அமைச்சு அந்த இடத்துல தொடர்ந்து விசாரணை, அதாவது ஒரு டீமாக ஒரு இடம் நோக்கி போயிட்டு இருக்கிறது வேற, இங்கே ஒரு காட்சி பதிவாதா CCTV ஃபுட்டேஜில் ஏதாவது, ஸோ இங்கே ஒரு டீமை போடு, இங்கே ஒரு காட்சி இங்கே ஒரு டீமை போடுன்னு எப்படி தனித்தனி குழுவாக பிரிஞ்சு செயல்படவே தான் ஒரு வழியாக இப்போ அந்த நபர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஆக்சுவலாக இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்க நபர் இருக்கார்ல, இவர் ப்ளஸ் இது கூட சேர்ந்து ஒரு 4 ஃபோட்டோஸுங்க, ஒட்டுமொத்தமாக 4 ஃபோட்டோஸ், ஓகேவா? இது எல்லாத்தையும் சஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு NIA officials போன வாரம் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் சந்தேக நபரோட தோற்ற காட்சிகள்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒருத்தராக தான் கண்டிப்பாக இந்த பர்சன் இருக்கணும்னு இப்போ எல்லாரும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் சிக்கனது வேற எந்த அஃபிஷியல்ஸ் கிட்டே இல்லை, NIA officials இருக்காங்களே அவங்க கிட்ட தான் சிக்கியிருக்கா. அப்படி இந்த நபரோட பேர் ஆக்சுவலாக நாம் இந்த பிளாஸ்ட் நடந்த அப்போவே ஒரு விஷயம் கணிச்சிருந்தோம். இந்த கெஃபேல ஒர்க் பண்ணிட்டு இருந்த இஸ்லாமியரும் காயமடைஞ்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு இதே வேலை தான், இதுதான் தொடர்ந்து பண்ணுறாங்கன்னு ஒரு முத்திரையை குத்தாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ சொன்ன அதே விஷயம் தான் இப்பயும் சொல்கிறேன். ஏன்னா அந்த நபரோட பேரை ரிவீல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். ஆனால் எங்கடா சான்ஸ் கிடைக்க, எப்படா அவங்கள போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பீங்க. இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வை பரப்புறதுக்கு உங்களை மாதிரி கேவலமான மைண்ட் இருக்க சில பேர் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால தான் இங்கே அந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். முகமது ஷபீருங்க இந்த நபரோட பேர். கர்நாடகாவோட பெல்லாரி இருக்குல்ல, அங்கே வச்சு தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கா. அப்படி கஸ்டடியும் அங்கேருந்து எடுத்திருக்காங்க NIA officials. இந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணப்படுற ஃபர்ஸ்ட் பர்சன் இவர் தான். இதுக்கு முன்னாடி சந்தேக நபர்கள்னு ஒரு பட்டியல் பெருசாக போச்சு, பட் யாரையும் கைது பண்ணலை. முத முறை இந்த நபரை கைது பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்தியா முழுக்கும் இந்த விஷயம் இப்போ தக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. NIAவோட கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் சஸ்பெக்டா இந்த shabbir முதல்ல இருந்திருக்கா. அப்படி CCTVயில் தென்பட்ட அந்த முகமும் இந்த நபரும் ஒன்னான்ற அந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அந்த கிராஸ் செக் பண்ணுறது அந்த வேலை இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. இவர்கிட்ட NIA officials மிக தீவிரமாக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் ஒரு தகவலும் கசிஞ்சிருக்கு மக்களே, நான் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த shabbir முக்கிய குற்றவாளியாக இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்லப்படுது இந்த விசாரணை அதிகாரிகள் வட்டாரத்திலேயே. என்னன்னா, இந்த நபர் குண்டு வைக்கிறதுக்கு வேணா உதவி இருக்கலாம், ஆனால் இந்த பிளானை முழுக்க முழுக்க எக்ஸிக்யூட் பண்ண அந்த மாஸ்டர் மைண்ட் இவராக இருக்க வாய்ப்பில்லை. இந்த shabbir ஆக்சுவலாக எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு நபர், அங்கே இருக்க ஒரு ஆலையில். ஸோ இந்த நபரை தாண்டி வேற யாராவது பின்னாடி இருக்கலான்றதான் மிகப்பெரிய சந்தேகமாக இப்போ எழுந்து நிற்கிது இந்த வழக்கில். மக்களே, இந்த நேரத்தில் தமிழக மக்கள் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு நினைவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹார்ட்லி ஒரு 9 நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் இது. அதை இங்கே பதிவு பண்ணிடுறேன். நம்மளோட சென்னை மண்ணடி இருக்குல்ல, அங்கேயா இருக்கட்டும் ராமநாதபுரமாக இருக்கட்டும், இந்த பகுதிகளில் NIA அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த செய்தியை துண்டு செய்தியாக பார்த்துருப்பீங்க பல பத்திரிகைகளில். 4 இடங்களில் இந்த அஃபிஷியல்ஸ்லாம் ஆய்வை தீவிரப்படுத்தியிருந்தாங்க. எங்கே? சென்னை மண்ணடி அண்ட் ராமநாதபுரம். எதுக்காக இந்த ரைடு தெரியுமா? பெங்களூர் கஃபே பிளாஸ்ட் இருக்கு பாருங்க, இது தொடர்பு படுத்தி தான் இந்த ரைடு நடந்துச்சு. ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், உடனே இஸ்லாமியரை நோக்கி பல பேரை கிளம்புவீங்களே, தயவு செஞ்சு அந்த கேவலமான வேலையை மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு மார்க்கம் சார்ந்து ஒருத்தன் பிறந்து அந்த மார்க்கம் மேலே நம்பிக்கை வச்சு அந்த மார்க்கம் செழிக்க மற்றவங்களுக்கு நல்லது பண்ணால் ஓகே. ஒவ்வொரு மார்க்கமும் சொல்கிறது அதுதான், மனித நேயமாக நடந்துக்கும். உன்கிட்ட இருக்கிறது போக மற்றதை மற்றவனுக்கு செலவு பண்ணு, அன்பால் மட்டும்தான் நீ சொர்க்கத்தை அடைய முடியும்னு ஒவ்வொரு மார்க்கமும் சொல்லுது. அதை தாண்டி ஒருத்தன் தவறு பண்ணுறான்னா மார்க்கத்து மேலே குறை சொல்லக்கூடாது, அந்த தனிநபர் மேலே தான் குத்தம் சொல்லணும். அதை விட்டு ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணால் எல்லாருமே அப்படிதான் முத்திரை குத்த ஆரம்பிச்சா இந்த உலகத்தில் ஒரு மார்க்கம் கூட புனிதமான மார்க்கமாக இருக்காது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கஃபே அந்த பெங்களூரில் செம்ம ஃபேமஸ்னு சொன்னல. ஸோ இதனால் அதை சுற்றி எதனா மற்ற கஃபே இருந்துச்சுன்னா, ஹோட்டல்ஸ் இருந்தால் பெருசாக ஓடாதுல்ல. ஸோ இதனால் தொழில் போட்டி காரணமாக வேணால் யாராவது இது போல் பண்ணியிருக்கலான்னு முதற்கட்ட சந்தேகம் ஒன்று இருந்துச்சுல. அப்படி தொழில் போட்டி எதுவுமே இல்லைன்றது இப்போ ஊர்ஜிதமாகியிருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு ஒவ்வொரு முறையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு டெக்னாலஜி நாம் கரெக்டாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா குற்றங்களை குறைக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அந்த குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். இது போல் சிசிடிவி மகத்துவம் பெங்களூரில் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கிறதுனால தான் இந்த சஸ்பெக்டோட அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ கைது வரைக்கும் அடுத்தடுத்த நகர்வுகள் சார்ந்து போய்கிட்டு இருக்கு. நான் பெங்களூரை பேஸ் பண்ணி மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் கூடுதலான கண்காணிப்பு அவசியம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெங்களூரில் நடந்த அந்த பிளாஸ்டர் சார்ந்து நம்ம சென்னை மண்ணடி ராமநாதபுரம் வரைக்கும் ரைடு கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு சில நாட்கள் முன்னாடி அப்படின்னா மேபி கனெக்ஷன்ஸ் இங்கே இருக்கவங்ககிட்ட இருந்தால், ஸோ நம்ம மாநிலத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். இருக்குது கண்காணிப்புகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதை இன்னும் தீவிரப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும், வருமுன் காக்கிறதே நல்லது. அஞ்சாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், மார்க்கத்தோட பேர்லேயோ சித்தாந்தங்கள் அடிப்படையிலையோ இல்லை நம்பிக்கை இழப்பின் காரணமாகவோ மற்றவன் உயிரை எடுக்க நான் முற்படுறேன் அப்படின்னா நான் சாத்தான் தான். கடவுள் பேரை சொல்லி நான் அதை செய்கிறதுனால நான் ஒன்றும் கடவுள்கிட்ட போய் சேர போகிறது கிடையாது. ரெண்டாவது நான் சாத்தான் தான். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே மூளைச்சலவை செய்யப்படுறதுலேருந்து அவங்கள தற்காத்துக்கலாம். ஏன்னா பிளானை கொடுக்குற ஒருத்தன் அவன் சேஃபாக இருப்பான், அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களே அவங்க தான் சாவணும் இப்போ மாட்டிக்கிட்டு.
புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.